ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, முடியாததை செய்துவிட்டு வீணாக உழைத்துவிட்டு மன உளைச்சலாக வேண்டியது இருக்கிறது உனக்கு. இப்போது செய்ய முடியலைங்கிறத செய்து பிரச்சனையோ குழப்பத்தையோ உன்னாலேயே உண்டாக்காமல் இருந்துக்கோ. உன் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுன்றத நீயாகவே எடுத்துக்கொள்கிறாய். நடக்கக்கூடிய அனைத்தும் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உனக்கு நிச்சயம் தடுமாற்றம் ஏற்படாது. அனைத்தும் நன்மைக்கேன்னு எடுத்துக்கோ. இது இல்லைன்னா இன்னொன்னு நினச்சிக்கோ. கண்டிப்பாக உன்னுடைய குழப்பத்திற்கான ஒரு முடிவு கிடைக்கும். நீ நேர்மையாகத்தான் வாழ்கிறாய். அதனால் தான் உனக்கு தைரியம் கூட தானாக வந்து கொண்டிருக்கிறது. எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் தான் இருக்கிறாய். யாரையும் கெட்டுப்போன்னு ஒரு நாள் கூட நீ மனதார நினைத்ததில்லை. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு உனக்கானதை செய்யாமல் இருப்பேனா? நாளைய விடியலில் ஒரு திருப்பம் கிடைக்கும், நல்லதொரு நிகழ்வு நடக்கும். நான் சொல்வதை கேள், நம்பிக்கையோடு கேட்டு தூங்கு. நல்ல விஷயங்கள் வீட்டில் நடந்தால் உனக்கு நல்ல மகிழ்ச்சி தானே தரும், அப்படித்தானே? ஆனால் ஒரு சிலருக்கு வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், அடிக்கு மேல் அடி, இப்படி ஏதாவது நடந்து கொண்டு தான் இருக்கும். உடம்புக்கு முடியவில்லை என்று ஏதோ ஒன்று பாதித்து செல்வாய். அதற்கான ஆரோக்கியத்தை சரி பண்ணுவதற்குள் இன்னொன்று. கேட்டால் அக்கம் பக்கத்தினர் சொல்வார்கள், உனக்கு நேரம் சரியில்லை என்று, உன் விதி உன்னை ஆட்டி படைக்கிறது என்று, யாரோ உன்னை செய்வினை செய்து விட்டு விட்டார்கள் என்று சொல்வார்கள். எதையும் நீ காதில் வாங்காதே. கஷ்டப்படும் சூழ்நிலை வந்தால் எல்லாரும் கஷ்டப்பட்டுத்தான் ஆகணும். நோய் நொடியில் விழ வேண்டும் என்றால் ஒரு சில காலகட்டத்தில் விழ வேண்டியதான் இருக்கும். யாருதான் இங்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கிறார்கள்? யார்தான் இங்கு நோய்வாய்ப்படம் இல்லாமல் இருக்கிறார்கள்? யாராவது வீட்டில் நன்றாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்களா எந்தவித கஷ்டமும் இல்லாமல்? கஷ்டத்தோடு சந்தோஷமாக வாழ்பவர்கள் தான் இங்கு அதிகம். கஷ்டத்தோடு அதற்கு சரியான வழியில் நிவர்த்தி செய்துவிட்டு இருப்பதை கிடைத்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர். நிறைய பேரிடம் கேட்டுப்பார், உனக்கு அனுபவம், நிறைய அனுபவம் கிடைக்கும். நாம் பரவாயில்லை, நாம் பரவாயில்லை, நமக்கு முருகன் துணை இருக்கிறார், அதனால் தான் இவ்வளவு கிடைத்திருக்கிறது என்று நீயே சொல்லிக்கொள்வாய். இதுவும் கடந்து போகும் என்று பொறுமையாக சமாளித்து வா ஒவ்வொரு நாளையும். பின் நடப்பதை பார்.
இதை நீ நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் கூறுவது எல்லாம் உன் நன்மைக்கு. எதையும் ஆழமாக யோசிக்காது, கஷ்டப்பட்டு விடுவாய். நல்லவனாகத்தான் இருக்கிறாய், ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி பண்ண வேண்டாம். உனக்கு நிகழும் வரை எல்லாம் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். நீ எங்கடா விழுவாய், எப்போதுடா விழுவாய் என்று பார்ப்பதற்குத்தான் அதிகம் பேர் இங்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். எவர்களும் எப்படியும் நினைத்துட்டு போகட்டும். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கு நடக்கும். உன் மனமானது தெளிவாக இருக்க வேண்டும். உனக்கு நடப்பது நன்மையாக நடக்கும். கவலைப்படாதே, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நடப்ப இருப்பதுக்கு சரியான காரண காரியத்தோடு தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது தான் நடக்கும். உன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே, கவலையே படாதே. நான் சொல்வதையெல்லாம் கேள். தட்டு தடுமாறி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து கொண்டிருக்கிறாய். அந்த தடுமாற்றம் இல்லாமல் ஒவ்வொரு அடியும் நீ எடுத்து வைக்கணும். நீ எனக்கு என்ன சந்தோஷம் என்று தெரியுமா? உன்னிடத்தில் உன்னை யாராவது நீ யார் என்று கேட்டால் நீ முருகனின் பிள்ளை என்று சொல்கிறாய். அங்கு நிற்கிறாய் என் பிள்ளை. அவர்களே செய்வதறியாது திகைத்து போய் நிற்கிறார்கள். என்னடா இவர்கள் கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொல்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். என் முருகன் என் வாழ்க்கையில் அனைத்தும் நடத்தி காட்டிடுவார் என்று நீ நினைக்கலாம். மற்றவர்கள் எப்படி நினைத்தால் என்ன? யாரும் எப்படியும் பேசிட்டு போகட்டும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு அனைத்தையும் நான் நடத்தி காண்பிக்கிறேன். இந்த நேரத்தில் சொல்கிறேன், தோல்விகளுக்கு பயப்படாதே, கஷ்டங்களுக்கு பயப்படாதே, அதை பார்த்து ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து நின்று போராடு, களத்தில் இறங்கு. எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக்கோ. முடியாத போதெல்லாம் முருகா முருகா என்று மனத்திற்குள் பதியம் செய்து வைத்துக்கொள். என்னை கும்பிடுவதற்கு எங்கும் சொல்ல வேண்டாம். உன் உள்ளத்திலேயே நான் இருக்கிறேன், உன் முருகன். எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம். என்னை மனதில் நினைத்து கொண்டாலே போதும். என்னுடைய நாமத்தை நீ சொன்னாலே போதும். பின்னென்ன தங்கமே, இதை விட வேறு உனக்கு என்ன வேணும்? உனது வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிக்கிறேன். உன்னை விட்டு யார் போனால் என்ன? அவர்கள் இடையில் வந்தவர்கள் தானே, இடையிலே தானே செல்வார்கள். யாரும் வரட்டும் போகட்டும்.
இனியாவது இந்த முருகனின் வார்த்தைகளை பின்பற்று. உன்னோடு உன் முருகன் நான் இருக்கும்போது எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. வீணாக கண்ணீரை சிந்தக்கூடாது. முதலில் நீ இந்த நிலையில் இருந்து வெளியில் வா. யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதே தங்கமே. உன் மனம் தெளிவடைய வேண்டுமானால் உன் முருகன் உனக்கு வெளிச்சம் காண்பிப்பேன். ஏன் கவலைப்படுகிறாய்? கவலை உன்னை உருக்கலைய செய்துவிடும். கவலையே படக்கூடாது. நீ எவ்வளவு இழந்தாய் என்று எனக்கு தெரியும். அடுத்தவன் எவ்வளவு இழந்தான் என்று உனக்கு தெரியும். யாருக்கு முருகன் அதிகம் கொடுத்தார், யாருக்கெல்லாம் குறைவாக கொடுத்தார் உன் முருகன்? இப்படி ஓர் எண்ணம் உனக்குள் வந்ததுன்னா நீ சுயநலவாதியாகி விடுவாய். இதுக்கு நீ முருகனை நம்பாமலேயே இருந்து விடலாமே. நீ முருகனை நம்பணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த இடையூறு வந்தாலும் என்மேல் இருக்கிற நம்பிக்கையை முழுமையாக வை. நான் பார்த்து கொள்கிறேன் என் பிள்ளையை. தங்கமே, இன்று இரவு தூங்கும் முன் நான் கூறுவதை 6 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக உன் விருப்பம் ஒன்று நிறைவேறும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, வெற்றிவேல் முருகனே போற்றி போற்றி என்று உறக்க கூறிவிட்டு தூங்கு. 6 முறை உறக்க கூறிவிட்டு தூங்கு. நிச்சயம் நாளைய விடியலில் ஓர் திருப்பமாக உன் விருப்பம் ஒன்றும் நிறைவேறும். ஓம் முருகா போற்றி போற்றி.